வணக்கம். நாலடியார் பாடல் எண் 360. நீருள் பிறந்து நிறம் பசியதாயினும் ஈரம் கிடை அகத்து இல்லாகும். ஓரும் நிறை பெரும் செல்வத்து நின்ற கடைத்தும் அரை பெருங்கல் அன்னார் உடைத்து. இந்த இரண்டாவது அடியில் ஈரம் கிடை அகத்துன்னு வருது பாருங்க. அந்த கிடைங்கிறது ஒரு புல் வகை, ஒரு தாவரம்னு வச்சுக்கோங்க. இந்த கிடையானது நீரிலேயே பிறந்து அந்த நீரிலேயே கிடக்கும். அதுதான் அது கிடை. அது பசிய நிறமுடையதாக இருந்த போதும் அது உள்ளே பார்த்தோம்னா அதுக்குள்ளே எந்த ஈரமும் இருக்காது. அதன் உள்ளே ஈரம் இல்லாது இருப்பது போல மிகுந்த செல்வத்தில் இருந்தாலும் நெஞ்சில் இரக்கம் அற்றவர்களும் உண்டு. அவரை இந்த உலகம் உடையது என்பது இந்த பாடலினுடைய கருத்து. இப்போ அந்த பாடலுக்குள்ளே போகலாம். நீருள் பிறந்து நிறம் பசியதாயினும் ஈரம் கிடையகத்து இல்லாகும். கிடை என்றால் அந்த புல் வகையான ஒரு தாவரம். அது நீருள் பிறந்து, நீருள் பிறந்துனா தண்ணீரிலே உற்பத்தியாகி நிறம் பசியது ஆகினும், நிறம் பசியது ஆகினும் என்றால் நிறத்தால் பசுமை உள்ளதாக, அதாவது பச்சை நிறம் உடையதாக இருப்பினும் அகத்து ஈரம் இல் ஆகும் என்றால் அதனுடைய உள்பக்கத்தை அறிஞ்சு பார்த்தோன்னா அதன் உள்ளே ஈரம் இல்லாதது ஆகும். இதை போல, இதை போலங்கிறது இல்லை அந்த பாட்டில், அதனால் வந்து எடுத்துக்காட்டு உவமையணி. ஓரும் தனிச்சொல், ஓரும் இருக்கு இரண்டாவது அடியில் தனிச்சொல் ஓரும். ஓரும் என்றால் அறம் செல்வதற்கே உரியதாம் என்று உணர்கின்ற, அதாவது அறத்திற்கு உரிய ஓரும் நிறை பெரும் செல்வம், நிறை பெரும் செல்வத்து நின்ற கடைத்தும் என்றால் நிறைந்த பெரிய செல்வத்தில் இருந்த போதிலும், நிறைந்த பெரிய செல்வத்தில் இருந்த போதிலும், அதாவது என்ன ஒரு நம்பிக்கை அல்லது கருத்து என்றால், அந்த சங்க காலத்திலெல்லாம் பணம் சம்பாதிக்கிறது எதுக்கு அப்படின்னா பிறருக்கு உதவி செய்வதற் பொருட்டு தான்.
என்பது அந்த காலத்தில் நிலவி வந்த கருத்து. வள்ளுவர் கூட சொல்லுவார் இல்லைங்களா, தாளாற்றி தந்த பொருளெல்லாம் தக்கார்க்கு வேளாண்மை செய்தற் பொருட்டு. அந்த மாதிரி நிறை பெரும் செல்வத்து நின்ற கடைத்தும், நிறைந்த பெரிய செல்வத்தில் இருந்த போதிலும் அறை பெரு கல் அன்னார். அறைனா பாறை, அந்த பாறையாகிய பெரிய கல் அன்னார், கல்லை போன்ற இறுகிய மனமுடையவர்கள், கடின சித்தமுடையவர்கள். அறை பெரும் கல் அன்னார் உடைத்து, எது உடைத்து? இவ்வுலகம் உடைத்து. அந்த உலகம்ங்கிற சொல் அங்கே இல்லை, அது இசை எச்சமாக வருவித்து கொள்ள வேண்டும். அப்போது தண்ணியிலேயே கிடந்தாலும் அது உள்ளே அறிஞ்சு பார்த்தா தண்ணி உள்ளே போகாத உலர்ந்த கிடை என்ற ஒரு தாவரம் இருக்கிறது. அதை போல நிறைய பொருள் இருந்தாலும் அந்த பொருளை பிறருக்கு எந்த உதவியும் செய்யாத கல் நெஞ்சக்காரர்களும் இந்த உலகத்தில் உண்டு என்று கயமை என்ற 36வது அதிகாரத்தின் இறுதிப் பாடலில் முனிவர் சொல்கிறார்.